துணை நிற்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு முதன் முதலாக நம்முடைய திண்டுக்கல் தாங்க, திண்டுக்கல் மரியாதைக்குரிய வேத விற்பனர் ஹரிஹர சர்மா அவர்கள், அப்படிதான் சொல்லணுங்க. உங்களுக்கு நிறைய நான் யூடியூப்பில் அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவன். அந்த அடிப்படையிலே இந்த செய்தியை சொல்லிக்கொண்டு ஐயா அவர்கள் முதன் முதலாக நமக்கெல்லாம் ஆசீர்வதித்து தங்களுடைய ஜோதிட கருத்துக்களை நமக்கு வழங்குவார் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நன்றி, நன்றி.
கணபதி என்றிடக் கலங்கிடும் வல்வினை, கணபதி என்றிடக் காலனும் கைதொழும், கணபதி என்றிடக் கர்மமே யாதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி வைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் காண்பது நாதன் நாமம் நமச்சிவாயமே. சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஐயனே நின் பாதம் போற்றி பணிகின்றேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை சார்பாக புத்தாண்டை வரவேற்கும் விதமாக இன்று இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. எண்ணியல் ரீதியாக பார்ப்போமானால் 1ஆம் தேதி சூரியனின் ஆதிக்கம், மொத்தம் கூட்டினால் 10 வரும். அந்த 10ங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம். இப்போ சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டை நாம் அனைவரும் வரவேற்போம். பொதுவாகவே பொதுமக்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு உத்தம சமூக சேவகன் தான் ஒரு ஜோதிடன். அந்த வகையில் நீங்களே உங்களுக்கெல்லாம் கைதட்டிக்கலாம். நீங்களாம் பெரிய சமூக சேவகர்கள். யார் வந்தாலும் ஜாதி மதம் வேற்றத்தாழ்வு எல்லாம் பார்க்காம அவங்க குடும்பத்தை நல்வழிப்படுத்தி அவங்களாம் சீரும் சிறப்புமாக வாழணுங்கிறதுக்கு ஒரு முன்னோடியான சில கருத்துக்களை நீங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு உத்தமமான விஷயம். ஒரு ஜோதிடர் என்பவர் சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்டவர், நவகிரகங்களுக்கு சற்று கீழ்த்தன்மை. ஜோதிடர்களையும் மெய்யக்யர் என்று அழைக்கக்கூடிய தன்மை உண்டு. அதாவது எந்த ஒரு நிகழ்வையுமே இறைவனிடம் சமர்ப்பிப்பதற்காக அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு உத்தமமான தன்மை. இன்று விஞ்ஞானம் 1000 விஷயங்களை கூறலாம். ஆனால் நமது சாஸ்திரங்களில், ஜோதிட வானியல் சாஸ்திரங்களில் என்ன கூறப்பட்டுள்ளதோ அதை நிரூபிக்கக்கூடிய வேலையை தான் இந்த விஞ்ஞானம் செய்கின்றதே தவிர விஞ்ஞானம் புதுசாக எதையுமே இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை. எத்தனை நோய்களுக்கு மருந்து கண்டுபிடித்தாலும் ஒரு புதிதாக ஒரு நோய் உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு தீர்வு என்பது கிடைப்பதில்லை.
ஒவ்வொரு ஜோதிடமும் ஒரு தனித்தன்மை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் அடையாளம் காட்டணும், அவர் பெரிய ஜோதிடர்ப்பா அப்படி சொல்லணும். அவர் ஜோதிடராகத்தான் அடையாளம் காட்டப்பட வேண்டும் ஒரு ஜோதிடர் என்பவர். அந்த நிலைக்கு நம்மளை நாம் உயர்த்தி கொள்ளணும், உயர்த்தி கொள்ள முடியும். அந்த தகுதியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். சாதாரண எல்லாரும் ஜோதிடர் ஆயிர முடியாது. எல்லாத்தையும் படிப்பாங்க, வெளியே போனால் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அந்த தன்மை இல்லாமல் தன்னிறைவு பெற்று தன்னிலை உணர்ந்து தன்னை நாடி வந்தவர்களை உய்விப்பிக்கக்கூடிய ஒரு உத்தமர் ஜோதிடர். இந்த ஜோதிட விஷயங்களுக்கு சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். பொதுவாக இன்னைக்கு ஜோதிடம் சொல்றது வந்து பல முறை வந்துருச்சு, என்னென்னமோ சிஸ்டங்கள்லாம் வந்தாச்சு. தனக்குன்னு ஒரு வழியை தேர்ந்தெடுத்துக்கணும் எல்லாருமே. அந்த வழியில சென்றீங்கனாலே நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். ஒரு வழி போகிறோம், ஒரு வழி எடுத்து நம்ம போனாலே போகிறோம், நம்ம ஜெயிச்சிடலாம். இங்கே எல்லாருமே ஜோதிடர்கள் தானே? அதாவது பகுதி நேர ஜோதிடர்களா, முழு நேர ஜோதிடர்களா? யாராவது பகுதி நேர ஜோதிடா கை தூக்குங்க கொஞ்சம். பகுதி நேர ஜோதிடர்களா இதில் கூச்சப்படவே படாதீங்க தயவு செய்து. ஏன்னு கேட்டால் நேற்று அங்கே இருந்தவங்க தான் இன்றைக்கி நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம், நாளைக்கு நீங்களும் இங்கே உட்காருவீங்க. அதுக்குள்ளே நீங்கள் எந்த அளவு நீங்களை வளர்த்துக்கிட்டீங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா தான் கேட்குறத தவிர, இதில் தெரியாதவங்கெல்லாம் தப்பானவங்க, தெரிஞ்சவங்க தான் கெட்டிக்காரங்களாம் இடமே கிடையாது. நாங்களாம் ஆரம்பத்துலேருந்து வந்தவங்க தான். திடீர்னு ஜோதிடம் நாங்கள் ஆகாயத்துலேருந்து குதிக்கலை. அதனால் தயவுசெய்து முதல்ல கூச்சத்தை முதல்ல விடுங்க. என்ன தெரியும்னா தெரியும், தெரியலன்னா தெரியலை. ஏன்னா பல விஷயங்களை தெரிஞ்சது தான் இந்த மாதிரி கருத்தங்கத்தை வந்து எல்லாரும் கலந்துக்கிறீங்க. எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வர முடியாது. உங்கள்கிட்ட நானே கூட சில விஷயங்களை கற்றுக்கலாம். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, எனக்கு என் மைண்டில் ஷாக் ஆகிற அந்த விஷயம் ஒரு அருமையான விஷயம் சொல்லியிருக்காருன்ட்டு நான் அதை நோட் பண்ணி வச்சுக்கிடுவேன். சரி, இதை அப்புறம் அடுத்த நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஜோதிடர், நான் ஆரம்ப நிலையில் இருக்கிறேன், நான் முதலிலை முடித்து விட்டேன். தயவுசெய்து பாகுபாடே பார்க்காதீங்க. எல்லாரும் ஜோதிடர். என்ன கொஞ்சம் முன்னால் நாங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டோம், நாளைக்கு நீங்கள் வந்து உட்கார போறீங்க, நாங்கள் வெளியே இருந்து வேடிக்கை பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அதனால் கூச்சத்தை முதல்ல விடுறங்க. ஜோதிடர்கள் வந்து கூச்சத்தை விட்டுருங்க. ஒரு ஈகோ இருந்தால் அந்த ஈகோ கழட்டி தூர போட்டுருங்க. ஒரு சின்ன கேள்வி, ஒரு ஜாதகத்தை இப்படி கையில் தூக்கி பார்த்தோன்னே 2 நிமிஷத்தில் இந்த ஜாதகம் சக்சஸ் ஆகுமா ஆகாதான்னு கண்டுபிடிச்சிடலாம். யாருக்காவது தெரியுமா? ஒரு 2 நிமிஷம் தான், ரொம்ப சோதிக்கலாம் மாட்டேன், கேள்வி கேட்க மாட்டேன். விஷயம் தெரியும்னா ஒருத்தர் சொல்லுங்க, ஐயா இதை வச்சு நான் கண்டுபிடிக்கிறேன், இந்த மாதிரி நான் 2 நிமிஷத்தில் ஒரு ஜோதிடம், இந்த ஜோதிடம் சக்சஸ் ஆகக்கூடிய ஜோதிடமா அப்படின்னு நான் உணர்ந்துக்கிறேன்னு சொல்றேன்னா, அப்படி ஏதாவது பாயிண்ட் யாருக்காவது தெரியுமா? சொல்ல விரும்புறீங்களா ஏதாவது? இங்கே ரோலிங் மைக் இருக்கா? சங்கர், ரோலிங் மைக் இருக்கா?
ஹலோ,
ஆமாங்க.
முதல்ல உங்கள் பேரை சொல்லுங்கள், ஊரை சொல்லுங்கள், எத்தனை வருஷம் ஜோதிட அனுபவம்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
இப்போதான் முதல் முறையாக ஒரு 2 மாசமா ராஜாசங்கர் ஐயாட்ட சேர்ந்திருக்கேன். அடிப்படை மாணவியாக சேர்ந்திருக்கேன்.
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க.
சொல்லுங்கம்மா.
அதாவது இப்போதான் அடிப்படை மாணவியாக சேர்ந்திருக்கேன். என்னை சேர்த்து விட்டது தங்கபாண்டியன் ஐயா தான் சேர்த்து விட்டாங்க. என்னென்னா, ஒரு ஜாதக நோட்டை கையில் எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல வந்து அவன் எய்த்தாப்புல வர்றவங்க வந்து என்ன உள்ளுணர்வோடு வராங்கன்றதை பார்க்க கற்றுக்கணுங்கய்யா. ரெண்டாவது கையில் வாங்கும்போது என்ன உணர்றோமோ அதை பொறுத்து அந்த ஜாதகத்தில் உள்ள தன்மை வெளிப்படுங்கய்யா.
ரொம்ப நன்றிம்மா. பார்த்தேன், வாழ்த்துக்கள். அந்த தைரியம் போகிறோம் எனக்கு. நீங்கள் என்ன சொல்றீங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, சொல்லணுங்கிற ஒரு தைரியம் வருது இல்லையா, அதுதான் இங்கே பிரதானம். சரி, நேர விஷயத்துக்கு வருவோம். ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம். எடுத்த உடனே சந்திரன் ஏறிய நட்சத்திரம் அதை பாருங்க. அப்புறம் லக்னம் ஏறிய நட்சத்திரம் என்ன அதையும் பாருங்க. சந்திரன் ஏறிய நட்சத்திரத்திற்கு லக்னம் ஏறிய நட்சத்திரம் தாராபலம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த பலம் இல்லைன்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் தேத்துறது கஷ்டம். வாழ்க்கை பூரா போராட்டம் இருக்கும். இதை எடுத்த உடனே நம்ம பார்த்த ஜாதகத்தை வந்து இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணலாமா, ஏதாவது வழிபாடு சொல்லலாமா, ஏதாவது கோயில்களுக்கு போக சொல்லலாமா, இல்லை ஏதாவது முன்னோர்கள் வழிபாடு பண்ண சொல்லலாமா, இல்லை கால்நடை ஏதாவது உணவு கொடுக்க சொல்லலாமா, இது எல்லாத்தையும் நம்ம நிர்ணயிக்கிறதுக்குன்னு ஜாதகத்தின் அடிப்படை தன்மை இது. சந்திரன் ஏறிய நட்சத்திரத்திற்கு லக்னம் ஏறிய நட்சத்திரம் தாராபலம் இருக்க வேண்டும். சாதகத்தாரையாக வர வேண்டும். அது சேமத்தாரையாகோ தனத்தாரையாகோ சாதனத்தாரையாகோ மைத்திரத்தாரையாகோ பரமைத்திரத்தாரையாகோ இருக்கலாம். அப்படி இல்லாமல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். கோடிக்கணக்காக சம்பாதிப்பான். 2 கோடி ரூபாய்க்கு முயற்சி பண்ணா தான் 1 கோடி ரூபாய் அவனால சம்பாதிக்க முடியும். இது முதல் விஷயம். அதே சமயத்தில் பஞ்ச அங்க தத்துவத்தை வந்து எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன முறையில் ஜாதகம் பார்க்குறீங்களோ, கேபி சிஸ்டம் பார்க்குறீங்களோ, இல்லை ஜாமக்கோல் பார்க்குறீங்களோ, என்ன வேணாலும் பாருங்க, பஞ்சாங்க தத்துவம்ங்கிறது இருக்கணும். திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம். திதியால் ஏற்படும் தோஷத்தை வாரம் போக்கும், வாரத்தால் ஏற்படும் தோஷத்தை நட்சத்திரம் போக்கும், நட்சத்திரத்தால் ஏற்படும் தோஷத்தை யோகம் போக்கும், யோகத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை கரணம் போக்கும். இந்த 5 தத்துவத்தை வந்து மெமரியாக வச்சுக்கணும். இன்னைக்கு முக்கால்வாசி பேருக்கு வந்து யோகம்னாலே அவங்க சித்த யோகம் அமிர்த யோகத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் பெர்த் யோகின்னு ஒன்று 27 இருக்கு, விஷ்கம்பத்தில் ஆரம்பித்து வைத்திருதி வரைக்குமே. இதை நம்ம வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே வர்ற பெர்த் யோகி வந்து நம்ம ராசிநாதனாகவோ இல்லை லக்னநாதோ வந்தாலே அவங்க ஜோதிடத்தை ஜெயிக்க முடியும். ஜோதிடத்தில் எல்லா வாழ்க்கையிலேயே அவங்களால ஜெயிக்க முடியும்.
இதை நம்ம வந்து கண்டிப்பாக கவனிக்கணும். அங்கே அவயோகி வந்துடக்கூடாது. அவயோகி வந்துட்டா அது பிரச்சனையாகும். எல்லாருக்கும் பெர்த் யோகி தெரியும் இல்லையா? எல்லாத்துக்கும் பார்த்துருக்கீங்கள? இது பஞ்சாங்கத்தை தனியாக பார்க்கணும். இல்லைன்னா அதுக்கு புக்ஸ் எல்லாம் இருக்குது, புக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா சரியாக இருக்கும் உங்களுக்கு. அதில் பெர்த் யோகி யார், அதுக்கு அவயோகி யாருன்னு இது எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். இந்த ஆரம்ப கட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து இதே சமயத்தில் பிராயச்சித்தங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு ஜாதகன் மட்டும் வந்திருக்கு, நல்ல யோகாதிபதி திசை நடக்குது, மிகவும் சிரமப்பட்டு இருக்கிறேன், என்ன காரணம்? அதை கண்டுபிடிக்க முடியுமா? யோகி திசை நடக்குது, பெர்த் யோகி திசை, லக்ன யோகியோட புத்தி ரொம்ப பாசிட்டிவான விஷயம். பெர்த் யோகி திசையும் லக்ன யோகியோட புத்தி நடக்கிறதுங்கிறது அவன் வாழ்க்கையில் எப்படி வேணாலும் ஜெயிச்சிருன்னு சொன்னான். ஆனால் அவன் கஷ்டப்படுகிறான். அதுக்கு என்ன காரணம்? இந்த திதி சூன்யம்ங்கிற சப்ஜெக்ட் ரைட்டு, நீங்கள் எல்லாரும் எடுத்துட்டு போறீங்க, நான் அதை வந்து குறை சொல்ல மாட்டேன். இந்த திதி சூன்யத்துக்கு விதி விலக்கு நிறைய இருக்கு. இப்போ பிரதம திதிக்கு மகரமும் துலாமும் திதி சூன்யம் இல்லையா? சனியும் சுக்கிரனும் திதி சூன்யாதிபதிகள், கரெக்ட் தானா? அப்போ அந்த சனி உச்சமாக இருந்தால் திதி சூன்யம் வேலை செய்யாது. மகர ராசிக்கு அதிபதி சனி உச்சமாக துலாத்தில் உட்காந்துருந்தான்னா திதி சூன்யம் வேலை செய்யாது.
அஸ்தங்கமாக இருப்பாங்க ஐயா.
இருக்க?
அஸ்தங்கமாக இருந்தால் யோகி வேலை செய்யாது. அஸ்தங்கமாக இருந்தால் யோகி வேலை செய்யாது.
சரி, right, okay, very good, very good, super. இந்த மாதிரி தான் பாயிண்ட்கள் எடுக்கணும்.
Right, okay.
ஆமாம், ஆக எந்த ஒரு விதி ஜாதகத்தில் இருந்தாலும் அதற்கு விதி விலக்குங்கிறது ஜாதகத்திலேயே இருக்கு. நம்ம விதி விலக்கை பற்றி இன்னைக்கு ரொம்ப பேர் சொல்றதில்லை. அதே மாதிரி தக்கமாட்டேன் அவன் சொல்லுவார்னு நினைக்கிறேன். மற்ற யாருமே விதி விலக்கை பற்றி விதியை மாத்திரம் வச்சுட்டு ஜாதகம் சொன்னீங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக நமக்கு ஃபெயிலியர் ஆகத்தான் செய்யும். சரி, இப்போ அந்த பெர்த் யோகி நான் சொன்னேன் இல்லையா, பெர்த் யோகியை வந்து 3 பங்காக பிரிக்கணும். முதல் 10 டிகிரி, ரெண்டாவது 10 டிகிரி, மூணாவது 10 டிகிரி. அப்போ இந்த முதல் 10 டிகிரியில் லக்ன புள்ளி விழுந்து அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக திசாபுத்திகள் மாறும்போது உங்களுடைய பிரச்சனைகள் பூரா தானாக தீந்துரும், கன்ஃபார்ம். ரெண்டாவது 10 டிகிரியில் லக்ன புள்ளி விழுந்து வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் போராடணும், கொஞ்சம் கஷ்டப்படணும். கோவில்களுக்கு அடிக்கடி போக வேண்டி வரும், கோயிலில் போய் தீபங்கள் ஏற்ற வேண்டியது வரும், இந்த மாதிரி பல விஷயங்கள் தான தர்மங்கள் பண்ண வேண்டி வரும், இதெல்லாம் செய்ய வேண்டி வரும். மூணாவது 10 டிகிரியில் எப்படி இருந்துச்சுன்னா கடுமையான ஹோமங்கள் யாகங்களால் தான் அது நிவர்த்தியாகும். தேவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆகுருதிகள் மூலம் தான் நிவர்த்தியாகும். எல்லாத்துக்குமே எளிய பரிகாரம்னு போயிடாதீங்க. அதாவது எளிய பரிகாரம் சொன்னால் நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் வருவாங்கன்னு தயவு செய்து மனக்கோட்டை கட்டிடாதீங்க. ஹார்ட் அட்டாக்ல தான் படுத்திருக்கும் போது அனாசின் மாத்திரை கொடுத்த மாதிரி ஆகி போகுது, பேர் நம்ம பேரும் சேர்த்து கட்டு போயிடும். இந்த 3 10 டிகிரி இதில் ஒரு கணக்கு வச்சுக்கணும். இந்த 27 நாம யோகத்திலேயே 13 நாம யோகங்கள் வந்து அசுப நாம யோகம். அது எல்லாருக்கும் தெரியுமா பேரெல்லாம்?
யாருக்கா தெரியுமா? இந்த ஒரு நிமிஷம் எழுதிக்கங்க. விஷ்கம்பம், சோபனம், அதிகண்டம், திருதி, சூலம், கண்டம், துருவம், வியாக்கதம், வஜ்ரம், வியதீபாதம், வரியான், பரிகம், வைதிருதி. இந்த 13 நாம யோகங்களும் அசுப நாம யோகங்கள். இந்த 13 நாமயோகத்தை ஒருத்தர் பிறந்து லக்ன புள்ளி 20லேருந்து 30 டிகிரிக்குள்ள விழுந்தா நீங்க என்னத்தை செஞ்சாலும் சரி, சிவனே வந்து அனுகிரகம் பண்ணாலும் அவங்களுக்கு பரிகாரம் பலிக்காது. தயவுசெய்து உங்க பேரை கெடுத்துக்காதீங்க. இதை நீங்க கட்டாயம் பார்க்கணும். கடைசி 10 டிகிரியில் விழுந்து இந்த நாமத்தை பிறந்திருந்தான்னா தலைகீழ நின்னாலும் சரி, he should be punished. அவன் தண்டிக்கப்பட வேண்டிய அளவுக்கு குற்றங்களை செய்துவிட்டு வந்திருக்கிறான்னு அர்த்தம். நமக்கு பூர்வ புண்ணியக்காரகன் குரு, இந்த ஜென்ம கர்மகாரகன் சனி, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது அந்த பூர்வ புண்ணியக்காரகன் குரு இவன் போன ஜென்மத்தை என்ன செஞ்சுட்டு வந்தான்னு சொல்லி எடுத்து சனிக்கிட்ட ஒப்படைப்பான். ஐயா சனி பகவானே, இந்த ஜென்மத்தை இவன் பிறந்திருக்கான், இவன் என்ன பிரச்சனைகளை செஞ்சுட்டு வந்திருக்கான், இவனை எப்படி வழி நடத்தணும்னு நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சனி பகவான்கிட்ட ஒப்படைப்பான். அதனால தான் புனர்பூசத்துக்கு அப்புறம் பூசம், அப்புறம் இது ஆம் என்ன இல்லைப்பா, குருவோட நட்சத்திரத்துக்கு அப்புறம் தான் இந்த நட்சத்திரம் வரும். விசாகத்துக்கு அப்புறம் அனுசம், புரட்டாதிக்கு அப்புறம் உத்திரட்டாதி. குருவின் நட்சத்திரத்துக்கு அப்புறம் சனி நட்சத்திரம் வர்றதுக்கு காரணமே போன ஜென்மத்தை என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிறான், இந்த ஜென்மத்தை அவனுக்கு எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் ஒப்படைச்சிடுறான். சனி பகவான் அவனுக்கு வந்து சந்தர்ப்பம் தர்றாப்புல. ஒரு டிகிரி நகர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். 30 டிகிரிக்கு 30 மாதம், 2.5 வருஷம் ஒரு ராசிக்கு மாறுறதுக்கு சேருது. அந்த சனி பகவான் ஒரு டிகிரியில் ஒரு மாதம் இருந்தாலும் அவனை எச்சரிக்கை பண்றான்.
நீ இந்த மாதிரி நடந்துக்க, இந்த மாதிரி உன் வாழ்நிலையை மாற்றிக்கொள், இதையெல்லாம் நீ செய்யணும். அதை கேட்காதவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி, கண்டச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, அர்த்தமச்சனி, அஷ்டாஷ்டமச்சனின்னு பல வகையிலையும் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறான். சனியை போல கர்மவினையை தீர்த்து உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தக்கூடிய கிரகம் எந்த கிரகமும் கிடையாது. ஆனால் சனியோட தன்மையை நாம் அடையணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு நாமே ரொம்ப பெரிய மனுஷனா காட்டிக்க கூடாது, அமைதியா இருக்கணும். இப்போ சனி தசை நடக்குது, இல்லை ஏழு நாடு சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்குதா, எங்க போனாலும் சரி தன்னைத்தானே ஒரு பெரிய மனுஷனா காட்டிக்க கூடாது, அமைதியா இருக்கணும். ஹனுமாரை பத்தி எல்லாருக்கும் நல்லா தெரியும். பக்த ஹனுமார், பக்தனாக இருந்து பகவானாக பரிணமித்தவர் ஹனுமான். எங்கே நான் அரியன் ராமனின் தாசன் அப்படிதான் அவர் சொல்வார் ஹனுமார். எங்கேயுமே தன்னால் சாதிச்சுன்னு சொல்ல முடியாது. கடலை தாண்டி வந்தாரு, எல்லாம் ராமனுடைய கிருபா. ராவணனே வென்றாரு, ராவணனுடைய கிருபா. அபிஜித்தை வந்து மூர்ச்சடை செஞ்சாரு, ராமருடைய கிருபா. எதையுமே அவர் ராமர் பேர்ல தான் போடுவார் தவிர தன் பேர்ல எதையுமே அவர் வச்சுக்க மாட்டார். அந்த அடிமை தாசனா இருந்ததால் சனியோட வேலை ஹனுமான் கட்டின்னு நடக்காதுன்னு சொல்றதுக்கு காரணம். இதே மாதிரி இந்த 13 நாம யோகத்திலையும் அதையும் குறிச்சுக்கோங்க. ஒரு 7 நாம யோகம் இருக்கு. நான் அதோட விளக்கத்தை நான் அப்ப சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதில் டிக் பண்ணிட்டே வாங்க. சோபனம், திருதி, வஜ்ரம், வரியான், யதிவாதம், வைதிருதி, சூலம். இந்த 7 நாமயோகங்களும் என்னன்னா பெண்களை துன்புறுப்பதியால் ஏற்பட்ட சாபத்தினால் வரக்கூடிய நாமயோகங்கள். பூர்வ புண்ணியத்தில் பெண்களை ரொம்ப துன்புறுத்தியிருப்பாங்க. அப்படி பெண்களை துன்புறுத்தினால் ஏற்படக்கூடிய சாபத்தினால் வரக்கூடிய, நீங்க பார்த்தீங்கன்னா மாந்திக்கு கரெக்டாக கனெக்ட் ஆவார். இந்த 7 யோகமே வந்து மாந்தி கரெக்டாக கனெக்ட் ஆகும். மாந்தி சுக்கிரன் கனெக்ட் இருந்தால் சுமங்கலி சாபம் இருக்குன்னு கன்ஃபார்மாக சொல்லிடலாம். ஒரு கர்ப்ப பெண்ணை துன்புறுத்திருக்கான்னு கஷ்டமாக சொல்லிடலாம். நம்ம வந்து மாந்தி சந்திரன் சொன்னால் பெண் சாபம் இருக்குன்னு ஈஸியாக சொல்லிடலாம். மாந்தி கேது இருந்தால் அப்பாவுடைய அம்மா காலத்திலிருந்து தோஷங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லிடலாம். இந்த சாபங்கள் ஜாதகமே சாபிக்கப்பட்ட ஜாதகம்னு முதல்ல ப்ரூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த பிராயச்சித்தங்களுக்கே நீங்கள் போகணும். சரி, இப்படி ஒரு அமைப்பு வந்துருச்சு, ஜாதகம் வந்துட்டான், என்னதான் வழி? ஒன்றுமே சொல்லாதீங்க. நீ 108 பிரதோஷத்தை நீ வழிபாடு பண்ணுப்பான்னு சொல்லி விட்டுருங்க. அவர் வேற எந்த பரிகாரமும் அவர் சொல்ல வேண்டாம்.
சரி, அதுக்கு அடுத்த விஷயம், நீங்க எந்த ஆலயத்துக்கு போகிறீர்களோ அந்த ஆலயத்துக்கு தான் அனுப்பணும். நீ வந்து பரிகாரம் சொல்றதா யாருக்குமே. இன்னைக்கு தினமலர் வாரமலர் ஒன்று பார்த்தோம், இந்த கோயிலை வந்து பிரமாதம் போட்டிருக்கான், பண்ணி ஒரு ஜோசியர் வந்தார், ஒரு ஆள் வந்திருக்காங்க, அந்த கோயிலுக்கு அனுப்ப தயவு செய்து பண்ணாதீங்க. அது எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுகிறீர்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் அவனை அனுப்புங்க. அவருக்கு நல்லா தெரியும், இவன் என்னுடைய பக்தன், என்னை பார்க்க அடிக்கடி வர்றான், என்னை பூஜை பண்ணுறான், அப்போ இவனுடைய காரியம் எதுவாக இருந்தால் நான் சாதிக்கணும். அது தெருவோரத்தில் இருக்கிற முனீஸ்வரனாக இருக்கலாம், கருப்பணசாமியாக இருக்கலாம், திரௌபதி அம்மனாக இருக்கலாம், எந்த தெய்வம் இருந்தாலும் நீங்கள் ரெகுலராக போய் வழிபடக்கூடிய தெய்வத்திடம் நீங்கள் பிராயத்தம் சொல்லுங்க, அனுப்புங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை நிறைவேற்றி வைக்கும். பரிகாரம் நீங்கள் சொன்னாலுமே அதுக்கப்புறம் நீங்கள் ஜோதிடர் போன பிறகும் நீங்கள் வந்து கை கால் கழுவிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணணும். ஐயா, நான் உன்னை நம்பி அனுப்பியிருக்கேன், நான் உன்னை நம்பி தான் நானே உட்காந்துருக்கேன் அப்படின்னு நல்லது பண்ணு, அவர் மூலம் நானும் சில நன்மைகளை அடைஞ்சுப்பேன், என்னோட பொழப்பு ஓடுவோன்னு நீங்கள் வந்து பகவான்கிட்ட வந்து மண்டிடுறதுக்கு தயங்காதீங்க. இது நீ செஞ்சாலே உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் நல்லாவே பலிக்கும். இழுத்தடிக்கணும்னு அவசியமே கிடையாது. பரிகாரங்களுக்கு எல்லாத்திற்குமே எளிமையான முறைகள் இருக்கின்றன. அது ஒரு பக்கம். இப்போ நீங்கள்லாம் ஜோதிடத்தை ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வழி? யார் யாருக்கு ராசி கட்டத்தில் குரு எங்கே இருக்கிறானோ, எந்த ராசியில் குரு இருக்கிறானோ அந்த ராசிக்கு 11ஆம் ராசியில், எல்லா ராசியிலும் 3 நட்சத்திரம் வருமா? அந்த 3 நட்சத்திரம் மத்தியில் வர நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. அதுக்குண்ட தெய்வத்தை நீங்க வழிபடுங்க, நீங்க ஜோதிடத்தை ஜெயிக்க முடியும். அதை உதாரணமா என்னமோ, சிம்மத்தை ஒருத்தன் குரு இருக்கு வச்சுக்கோங்க. சிம்மத்தை குரு இருந்தா 11ஆம் ராசி என்ன ராசி? மிதுனம். மிதுனத்தை மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம் வருது. மத்தியில் வர நட்சத்திரம் என்ன? திருவாதிரை. அப்ப திருவாதிரைன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். கண்ணை மூடி காலையில் எந்திரிச்சோன்னா சிவாய நமவென்று சிந்தி திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே என் பாதம் படுகின்றேன்னு விழுந்துருங்க காலங்கத்தால தினமுமே. இதை வந்து முறைப்படி தீட்சை பெற்று என்னைக்கு 1 லட்சம் நீங்க பூர்த்தி பண்றீங்களோ, ஜாதகம் பார்க்கறது ஒருத்தர் வர்றான்னு சரி, அவன் வந்து உட்காந்தானே உங்க மனசுல தோண ஆரம்பிச்சிடும். உங்க நாக்குல இருந்து நவ கிரகங்களும் பேச ஆரம்பிச்சிடும். நீங்க வெறும் பொம்மை மாதிரி உட்காந்துருக்க வேண்டியதான், ரோபோ மாதிரி. அது 100% சரியாகவும் இருக்கும். அதுல மாற்றி கருத்தும் விட கிடையாது. உங்களை நீங்க முதல்ல பலப்படுத்திக்கணும். உங்களை பலப்படுத்திக்கிறதுங்கிறது வந்து இறைவழி நாட்டத்தால் தானோ, நான் சொல்றதுனாலயோ ஐயா சொல்றதுனாலயோ நம்ம ராஜாசங்கர் சொன்னதுனாலயோ ஆயிராது. அவங்க ஒரு வழிகாட்டி, நாங்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டி, இந்த வழியில போய் நல்லா சக்சஸ் அடைய முடியும்னு. ஆனால் அதே சமயத்தில் அதை வந்து பலப்படுத்தணும். இந்த ஜபம் செய்யறதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. ஒரு மந்திரத்தை எடுத்து நீங்க ஜபம் பண்றீங்க, இதை நான் 1 லட்சம் பூர்த்தி வரணும், அந்த 1 லட்சம் பூர்த்தி ஆகிற வரைக்கும் நீங்க வேற ஜோசியம் பார்க்கக்கூடாது, வருமானத்துக்கு வழி பார்க்கக்கூடாது.
அதில் தீவிரமாக இருந்து அதை முடிக்கணும். அதில் தீவிரமாக இருந்து முடித்து என்னைக்கு நீங்கள் முடிச்சிடுறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜெயிச்சுங்க, ஜெயிச்சிடலாம், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். என்னப்பா இந்த கேள்வி கடைசியில் டைம் தர்றேனே, அப்போ பார்த்துக்கலாம். எல்லா ராசிக்குமே தேவைப்படும், 12 ராசிக்குமே தேவைப்படும் இல்லையா? நல்லா பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மத்தியில் பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரம் எந்த தெய்வத்தை வழிபடுவீங்க? சனி பகவானுக்கு. தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம். அவர் சொன்ன மாதிரி ஐயப்பன் வழிபாடும் பண்ணலாம். ஐயப்பன் வழிபாடு பண்ணணும். நம்மளால் முடியலையா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு நம்ம வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு உண்டியல போட சொல்லி காசு கொடுக்கக்கூடாது, வழிச்செலவுக்கு காசு கொடுக்கணும். புரியுதுங்களா? ஒரு 200 ரூபா நல்லா கொடுக்க முடியும்னா வழிச்செலவுக்கு நீங்கள் வச்சுக்கப்பா. இப்போ உண்டியில் என் பேரில் போடுன்னு சொல்லலாம், போட சொல்லவே கூடாது. அது என்ன முதல்ல தப்பான விஷயம். உனக்கா உண்டியில் பண்ணால் நீ போய் போடு, அடுத்தவங்களுக்கு எதுக்கு ஏறுறீங்க? ஆனால் போகிறவங்க வழிச்செலவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். எதோ என்ன முடிஞ்சதையா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க, ஒரு டீ காஃபி சாப்பிட்டுக்கோங்க, கொஞ்சம் பரிமாறிக்க சொல்லி கொடுக்கலாம். அந்த இது நம்ம 12 ராசிக்கும் கடைசியில் பார்ப்போம், மத்தியானத்துக்கு மேலே பார்ப்போம். உங்கள் சந்தேகங்கள்லாம் நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே கேளுங்க, நான் எல்லாத்துக்குமே விளக்கம் தரேன். எனக்கு தெரிஞ்சதை நான் எந்த முறையை பயன்படுத்துகிறேனோ அந்த முறையில் வந்து உங்களுக்கு நான் விளக்கங்கள் சொல்கிறேன். இப்போ பேச வந்திருக்கிறவங்களாம் எப்படிங்க? இல்லை ஒருத்தருக்கும் டைம் கொடுக்கணும் இல்லையா? இப்போ நானே பேசிகிட்டு இருந்தேன், நான் நாள் பூரா பேசிகிட்டே இருப்பேன்.
நீங்கள் தான் அதை அனுசரிச்சுக்க வேண்டியதுதான், தலைவர் இருக்காரு
இல்லை இருக்குண்ணா, நல்லா பேசட்டும். நாள் பூரா நம்ம இங்கே இருக்கிறோம். இன்னும் பல விஷயங்களை நம்ம பரிமாறிக்கலாம், பல விஷயங்களை நம்ம சொல்லிடலாம், தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியாத நானும் கேட்டுக்கிறேன், எனக்கு தெரியாத நீங்களும் சொல்லித்தாங்க, அதையும் நான் ஏற்றுக்கிறேன்.
அப்போ சொல்லிட்டேன் ஐயா சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, அடுத்து யாரை கூப்பிடுறீங்க?
நீங்கள் நிறைவு பண்ணிட்டீங்களா?
என்னோட இன்னும் நிறைவாகாது, போயிட்டே இருக்கும். அதனால அவங்கவுங்கள கூப்பிட்டு அதை அவங்கள ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேச சொல்லுங்க.
ஓகே.
அவங்க கருத்தை அவங்க சொல்லட்டும்.
அடுத்தபடியாக நம்முடைய பாண்டி கொடுமுடி நாதர் முன்னால் வாங்கய்யா ஐயா அவர்களை யூடியூபிலே நீங்கள் நிறைய பார்த்திருப்பீர்கள். மரியாதைக்குரிய சின்ராஜா ஐயா அவர்கள் நினைக்கிறேன். ஐயா சரியாக சொல்கிறான் தெரியல. அந்த சின்ராஜ் ஐயா அவருடைய நிகழ்ச்சியிலே ஐயா அவர்கள் கடவுள் வாழ்த்து பாடி தொடங்கி வைப்பார். அந்த அடிப்படையிலே மரியாதைக்குரிய ஐயா சதீஷ்குமார் ஐயா அவர்கள் இப்பொழுது நம்மிடையே ஜோதிட கருத்துக்களை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திருச்சிற்றம்பலம். எல் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை.